Thirukkural அதிகாரம் 20 பயன் இல சொல்லாமை. திருக்குறள் எண் 194. நயன் சாரா நன்மையின் நீக்கும் பயன் சாரா பண்பில் சொல் பல்லாரகத்து. பலர் இருக்கும் சபையில் பயனில்லாத வீண் சொற்களை பேசுபவனை எதற்கும் பயனில்லாத நீதி நெறி அற்றவன் என ஒதுக்கி விடுவார்கள். இக்குறள் தொடர்பான ஒரு நிகழ்ச்சியை சிலப்பதிகாரம் என்ற காப்பியத்திலிருந்து பார்ப்போம். கோவலனும் கண்ணகியும் சமணத் துறவி கவுந்தியடிகளும் மதுரைக்கு நடந்தே போகின்றனர். நடந்தே அறியாத கண்ணகியின் நிலை கண்டு கோவலனும் வருத்தப்படுகிறான். துறவி கவுந்தியடிகளும் கண்ணகியை பற்றி கவலைப்படுகிறார். சற்று ஓய்வெடுப்போம் என்று அங்கு ஒரு மரத்தடியில் இளைப்பாறுகின்றனர். அவ்வழியே இருவர் வந்தனர். தேவையில்லாமல் பேசுகிற பேர்வழிகள் இவர்கள். இளங்கோ அடிகள் இவர்களுக்கு பெயர் வைக்கிறார். அவர்கள் இருவருக்கும் வம்பப்பரத்தையும் வறுமொழியாளனும் என்று. அவர்களில் ஒருவன் கவுந்தியடிகளை பார்த்து, அம்மா, மன்மதனும் ரதியும் போலிருக்கும் இவர்கள் யார் என்று கேட்டான். கவுந்தியடிகள், அவர்கள் என் குழந்தைகளே என்றார். துறவிக்கு எல்லோரும் குழந்தைகள் தானே. இதை கேட்டு அந்த வம்புடையான், இவர்களை பார்த்தால் கணவன் மனைவி போல் தோன்றுகிறார்களே, அண்ணன் தங்கையை திருமணம் செய்து வைப்பீர்களா என்றான். அதை கேட்டு கண்ணகி அப்படியே நடு நடுங்கி போனாள். கையால் இரு காதுகளையும் பொத்தி அப்படியே பயந்து கோவலன் முதுகில் முகத்தை சாய்த்து கொண்டாளாம். மாறுபட்ட வார்த்தைகள் அவளுக்கு தகிக்கின்றன. இதை கேட்டதும் கவுந்தியடிகளுக்கும் கோபம் வந்துவிட்டது. முள் உடைக்காட்டில் முது நரியாவீர் என்று சாபமிட்டார். நரி குணம் இருப்பதால் குணமும் வடிவும் ஒன்றாக ஆக கிழட்டு நரிகளாக முள் உடைக்காட்டில் நரிகளாயினர் என்று இளங்கோவடிகள் கூறுவார். குழந்தைகளே, பயன் இல்லாத சொற்களை பேசி பிறரை இகழ்ச்சி செய்யும் குணம் தீராத துன்பத்தை தருவதால் பயனுடைய சொற்களை மட்டுமே மிக சுருக்கமாக பேச கற்றுக்கொள்வோம்.